Hi friends, welcome to Chennai IAS Academy. So இப்போ நம்ம வந்து MATHS சீரீஸில் simplification part 1 already video போட்டிருந்தோம். இப்போது அதோட கண்டினியூஷன் நம்ம வந்து பார்ட் 2 பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்க்காதவங்க வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு இது வந்து கண்டினியூஷன் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது போர்ட் மாஸு, அதோட கண்டினியூஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரூட் சம்மு. இப்போ இந்த ரூட் சம்மை எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ணுறது, இவ்வளோ பேர் ரூட் சம்ஸ்லாம் நம்ம எப்படி ஒரே ஒரே ஸ்டெப்பில் ஆன்சர் பண்ணுறது அப்படின்ற விஷயம்லாம் வந்து ஈஸியாக பார்த்துடலாம். ஓகேவா, வீடியோக்குள்ளே போயிடலாம் டேரெக்டாக. சார் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா find the value of root கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பேர் ரூட் கொடுக்குறாங்கனாக்கா இதில் வந்து நமக்கு ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான். கண்டிஷன் 1, நமக்கு முதல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 1ஆக இருக்கக்கூடாது. நம்ம யூஸ் பண்ணுற ஷார்ட்கட்டுக்கு 1ஆக இருக்கக்கூடாது. அதுக்கடுத்தது பக்கத்தில் இருக்கிற சிம்பிள் என்ன இருக்கணும், ப்ளஸ்ஸாக மைனஸா அப்படின்றத பார்த்தா மட்டும் போதும். நீங்கள் இங்கேருந்து சால்வ் பண்ண வந்தீங்கனாலும் அதே ஆன்சர் தான் வரும். நான் அதையும் சால்வ் பண்ணி காட்டுறேன். ஒரு சம்மு டேரெக்டாக ஆன்சர் போட்டாலும் அதே தான் வரும். இப்போ பாருங்கள், நம்ம இங்கேருந்து சால்வ் பண்ண வரணும்னு வச்சுங்க. இப்போ ரூட்டு 3 இருக்குது, ரூட் 9 இருக்குது. வெளியே எடுத்தால் எனக்கு 3 கிடைக்க போகுது. அப்போ 3 28 மைனஸ் 3 என்ன ஆகுது, ரூட்டு 25ன்னு கிடைக்குது. ரைட்டா? அப்போது ரூட் 25 வெளியே எடுத்தால் எனக்கு 5ன்னு கிடைக்குது. அப்போ இந்த ரூட்டுக்குள்ளே என்ன இருக்க போகுது, 164 ப்ளஸ் 5, கரெக்டுங்களா? அப்போ இதை சால்வ் பண்ணால் எனக்கு ரூட்டு 169 கிடைக்குது. இது வெளியே எடுத்தால் எனக்கு 13 கிடைக்கும். இப்போ 13னா 302 இந்த ரூட்டுக்குள்ளே இருக்கும். இந்த ரூட்டு வந்து 289 அப்படி வரும்போது இது 17 ஸ்கொயர். அப்போது இந்த பக்கம் வெளியே என்ன இருக்குது, ப்ளஸ் 383 இருக்குது. இது ரூட்டுக்குள்ளே இருக்குது. இது ரெண்டுத்தையும் கூட்டினாக்கா எனக்கு என்ன கிடைக்க போகுது, 400 கிடைக்க போகுது. இந்த ரூட்டுக்குள்ளே 400 இருந்தால் எதனோடதுனாக்கா 20. ஸோ இப்போ இவ்வளோ பெருசு போடணுமா சார் அப்படின்னு கேட்டால் தேவையில்ல, சிம்பிள் ஷார்ட்கட் தான். நல்லா பார்த்துங்க. ஃபஸ்ட்டு கண்டிஷன் இங்கே ஒன்றா இருக்கக்கூடாது, முதல் நம்பர் ஒன்றா இருக்கக்கூடாது, வேறு எது இருந்தாலும் ஓகே தான். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது ஸ்கொயர் ரூட்டா கியூப் ரூட்டா, அதை முதல்ல பார்க்கணும். இது ஸ்கொயர் ரூட்டு, பக்கத்துல இருக்கிறது ப்ளஸ்ன்னு இருக்குது. சப்போ நமக்கு இதில் 1லேருந்து 20 ஸ்கொயர் வரைக்கும் நல்லா கிளியராக தெரிஞ்சாலே போதும். இந்த மாதிரி சம்லாம் ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன இது பாருங்கள், 383. இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்கொயர் நம்பரும் பின்னாடி இருக்கிற ஸ்கொயர் நம்பரும் கூட தெரிஞ்சால் போதும். இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்கொயர் நம்பர் 361, இங்கே ப்ளஸ்ன்னு இருக்குது, அதனால நான் அடுத்த ஸ்கொயர் நம்பர் எடுக்க போகிறேன் 400. அப்போ ஸ்கொயர் நம்பர் 1லேருந்து 20 வரைக்கும் நல்லா மனப்பாடமாக தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி சம்மை நம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும். பாருங்கள், இங்கே கட் பண்ணுறோம். இங்கே 383 இருக்குது, ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ்ன்றதுனால அடுத்த ஸ்கொயர் நம்பர் போகிறேன். அப்போது ரூட் 400. அப்போ ரூட் 400 எதனோட நம்பரு, 20. சிம்பிள், அவ்வளோதான்.
மேலே பார்த்து ஸ்கொயர் ரூட்டு, இது பார்த்தீங்கன்னா கியூப் ரூட்டு. அப்போ கியூப் ரூட்டுக்கும் அதே கண்டிஷன் தான். கியூப் ரூட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி என்ன சிம்பிள் இருக்குது, இதுதான் ரொம்ப முக்கியம். முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா மைனஸ், இது மைனஸ் இருந்தால் மைனஸ் எடுத்துங்க, மைனஸ் இருந்தால் அப்படியே விட்டுருங்க. இங்கே மைனஸ் இருந்தால் மைனஸ் போடணும் கியூபுக்கு பொறுத்த வரைக்கும். அப்போ கியூப்னாக்கா இதுக்கு முன்னாடி ஸ்கொயர் பின்னாடி ஸ்கொயர் 121 இருக்குது. இதுக்கு முன்னாடி ஸ்கொயர் முன்னாடி கியூபு 4 கியூப், அப்படின்னா வரும் 64. இப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது, அதனால் அடுத்த கியூப் 5 கியூபு 125. அப்போ நம்ம இங்கே எடுக்க போகிறது 125 கியூப் ரூட்டு. அப்போது 125 கியூப் ரூட்னா வரும் பார்த்தீங்கன்னா -5. ஏன் -5 போடுறோம் ப்ளஸ் 5 போட்டோம்னா இங்கே -125 இருக்குது. எப்படி போடணும்? அப்போது 3 வாட்டி பெருக்கிறோம். -5 -5 25, 25 இன்ட்டு -5 -125. அப்போ அதனால் நம்ம எடுக்க வேண்டிய நம்பர் -5. இது கேர்ஃபுல்லாக செய்யுங்க. ஏ ஆப்ஷன் தான் வச்சுக்கிறாங்க பாருங்கள், 5ன்னு வச்சுக்கிறாங்க, தப்புன்னு எடுக்க போகிறீங்க. கியூப்பில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், மைனஸ் இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து வர ரூட் சம் பாருங்கள். இந்த சம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. அதை இதுக்குள்ளே என்னென்ன நம்பர் இருக்குது, அந்த நம்பர் ரூட்டுக்குள்ளே இருந்து எப்படி பிரித்து நம்ம ரூட்டுக்கு வெளியே எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். பொதுவாகவே இதை பிரிக்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பிரிப்பாங்க. சிம்பிளிஃபைலேருந்து பண்ணிட்டு போவாங்க, ஒவ்வொருத்தர் டேரெக்டாகவே பிரிப்பாங்க. இப்போ நமக்கு இதில் வந்து எப்படி அது வந்து டேரெக்டாக பிரிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு க்ளூ கண்டுபிடிக்கணும். நம்ம ஆன்சர் ஆப்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எல்லாத்துலேயும் √3 √3 √3ன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று இடத்துல 0ன்னு இருக்குது. நமக்கு ஆன்சர் தெரியாது. பட் என்னென்னா முதல்ல என்ன க்ளூ, √3 தான் நமக்கு க்ளூ. அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், உள்ள இருக்கிற நம்பரை எல்லா நம்பருமே 3ஆல் பிரிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், 48 எந்த நம்பர் வந்து 3ஆல் டிவைட் பண்ணால், ஐ மீன் மல்டிப்ளை பண்ணால் 48 கிடைக்கும். அப்போது 3 × 16. அப்போ நான் எடுக்கிற நம்பர் வந்து ஒரு ஸ்கொயர் நம்பராக இருக்கணும், ரூட்லேருந்து வெளியே எடுக்கிற நம்பராக இருக்கணும். இந்த மாதிரி ரூட்டுக்குள்ளே 3 இருக்கணும். இப்போ அடுத்தது -3 √3 × 36. அடுத்தது +2 √3 × 9. அடுத்தது ப்ளஸ் இருக்குது √3 × 64. இந்த 192 தான் 3 × 64. இப்போ பாருங்கள் எதெல்லாம் ரூட்லேருந்து வெளியே எடுக்க முடியலாம். இதில் வந்து 4 √3 மைனஸ் இங்கே 3 இருக்குது, இங்கே வந்து 36 இருக்குது. வெளியே எடுத்தோம்னாக்கா 6 கிடைக்கும். 6 3 18 √3 ப்ளஸ் இங்கே 3 வெளியே எடுக்கலாம், 6 √3 ப்ளஸ் இங்கே 8 வெளியே எடுக்கலாம். அப்போ பாருங்கள் என்னென்ன இருக்குது, ப்ளஸ்லாம் ஒரு பக்கம் எழுதிங்க, மைனஸ்லாம் ஒரு பக்கம் எழுதிங்க. நான் மைனஸ் ஃபஸ்ட்டு இந்த பக்கத்தை எழுதிடுறேன். ப்ளஸ் எழுதிக்கலாமா? 4 6 10 ப்ளஸ் 18, 18 root 3 minus 18 root 3 plus 18 root 3னா ரெண்டுமே கேன்சல் ஆகிட்டு 0 தான் நிற்கும். அவ்வளோதான், சிம்பிள். இதுக்கு ஆன்சர் 0. விஷயம் என்னன்னாக்கா இது எப்படி வேணால் பிரிக்கலாம். பிரிச்சுட்டு ரூட்லேருந்து எப்படி எடுக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரே ஸ்டெப்பில் எடுக்கணும்னா இதில் வச்சுக்கிற க்ளூ வச்சு நம்ம எடுக்கலாம். மோஸ்ட் ஆஃப் சம்ஸ் வந்து அது வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகும். சப்போ பாருங்கள், இது நம்ம ஆல்ரெடி பார்த்த சம் தான். டக்குன்னு நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா பாருங்கள். இது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இருக்குது 10ன்னு இருக்குது, 1 இல்லை. இப்போ 10னாக்கா முன்னாடி இருக்கிற ஸ்கொயர் நம்பர் என்ன வரும்? 9, ரூட் 9. இதுக்கப்புறம் ரூட் 16. அதாவது முன்னாடி இருக்கிற நம்பர் வந்து ரூட் 9, இதுக்கப்புறம் ரூட் 16. அப்போ ப்ளஸ் இருக்குது, நான் வந்து அதுக்கு அடுத்த நம்பர் தான் இருப்பேன். ரூட் 16 வெளியே எடுத்தால் ஆன்சர் 4. சிம்பிள், ஒரே ஸ்டெப் தான், அங்கேருந்து போடணுன்ற அவசியமே இல்லை. ரொம்ப சிம்பிள். அடுத்த சம் பாருங்கள், சேம் அதே கான்செப்டே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ன்ற சிம்பிள் இருக்குது. அப்போது கட் பண்ணிட்டு நான் என்ன எடுக்க போகிறேன்? 248 இருக்குது. நமக்கு 15 ஸ்கொயர் தெரியும், 225. அப்போது 225க்கு அடுத்த நம்பராக தான் இருக்குது 256. 256 எதனோட ஸ்கொயரு? 16 ஸ்கொயர். சிம்பிள் ரொம்ப முக்கியங்க. ப்ளஸ்னா அடுத்தது, மைனஸ்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர் 15ன்னு எடுத்துருக்கோம். ரைட், இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கியூப் ரூட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபைண்ட் the value of இது வந்து சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. கியூப் வந்து அதிகபட்சம் நம்ம 15 கியூப் வரைக்கும் படிச்சா போதும், குறைஞ்சபட்சம் 10 கியூப் தெரிஞ்சால் போதும். அப்போ பாருங்கள், கியூப் ரூட் ஆஃப் 729 எதனோட கியூப் இது? 9 மைனஸ் 3. இங்கே 512 எதனோடது? அதாவது ரூட் வந்து இதுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, இது ஃபுல்லாக கிடையாது. அப்போ 512 எதுக்குனாக்கா 8 ப்ளஸ் 7, இப்போ 15 மேலே வந்து 6. இது டேரெக்டாக ஆன்சர் ஆப்ஷன் இருக்கா பாருங்கள், இல்லைன்னா சிம்பிளிஃபை பண்ணிவிடுங்க. என்ன வரும்? 3 வாய்ப்பு லட்சம்னா 2/5 ஆன்சர் 2. ஆக்சுவலாக இதில் இருக்கிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா இது தனி ரூட்டு, இது தனி ரூட், ரூட்டுக்குள்ளே இது கிடையாது. If 2 power x is equal to cube root of 32 then find the value of x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதோட x கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. 2x is equal to root of 32 3. இப்போ எப்படி இதுக்கு x எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஃபஸ்ட்டு ரெண்டு மெத்தடில் போடலாம். அதை ஒன்று வந்து ரெண்டுத்தையும் கியூபால் மல்டிப்ளை பண்ணிவிட்டு போடலாம். இன்னொன்று வந்து இதோட டைரக்ட் ஆக்ஷன் என்னன்னாக்கா இது வந்து 32 இருக்குது, 32க்கு மேலே 1/3 இப்படியும் போடலாம். அப்போது 2x இந்த 32 என்ன பண்ணலாம்? என்ன பவர் வந்து 32 வரும்? 2 பவர் 5 தான் 32.
1/3. அப்படின்னா கிடைக்குது 5 இன்ட்டு ரெண்டு பிறகுனா 1/3 5/3. அப்போது டைரக்ட் எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குது நமக்கு? 5/3 அப்படின்னு கிடைக்குது. டைரக்ட் எக்ஸோட வேல்யூ நமக்கு என்னது? 5/3. ஓகே, சிம்பிளிஃபைன்னு எடுத்து கொடுங்க. இதுவும் ஒரு சுருக்கு சம் தான். இந்த மாதிரி சம்மும் கேட்பாங்களா சார்னா ஆமாம், கண்டிப்பாக கேட்பாங்க. என்னென்ன கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். உள்ளக்கிற ரூட் உள்ளக்கிற நம்பர் வந்து காமனாக கரெக்டாக இருக்கா பார்த்துங்க. ஃபஸ்ட் விஷயம் எல்லாமே காமனாக இருக்குது. அப்போது எது எதெல்லாம் ப்ளஸ் இருக்குது, எது எதெல்லாம் மைனஸ் இருக்குது. அப்போ 5 18. அப்போ 5 18 என்ன வருது? 23. 23 மைனஸ் 2 21. 21 √3. அவ்வளோதான். இது சால்வ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை, ரொம்ப ஈஸி தான். கூட்டல் கழித்தல் தெரிஞ்சாலே போதும். அடுத்தது if root of 2 power n equal to 64. எனக்கு தேவை இங்கே இருக்கிற மேலே பவரில் என்ன இருக்குது, இந்த ரூட்டை நான் முதல்ல வெளியே தூக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்? ஸ்கொயர், ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணிக்கிறேன். ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்குது? எனக்கு ரூட்டு வெளியே போயிடுது. ஆனால் இங்கே கண்டிப்பாக நான் ஸ்கொயர் போட்டே ஆகணும். அப்போது 2 power n is equal to இந்த 64ஐ 2 இரண்டின் அடுக்கு என்ன வந்தால் 64 வரும் அப்படின்னா 2 power 6 whole square. 2 power 5 வந்து 32, 2 பவர் 6 வந்து பார்த்தீங்கன்னா 64. அப்போது 2 power n is equal to ரெண்டும் பெருக்குனாக்கா 2 பவர் 12. அப்போ என்னோட டைரக்ட் மதிப்பு 12. அடிமான சமன்படுத்திட்டு மேலே இருக்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். 81 fourth root of 81, 216 cube root, 32 வந்து ஃபிஃப்த் ரூட்டு. அப்போது இதெல்லாம் எதனோட நம்பர்ன்றது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபோர்த் ரூட் ஆஃப் 81னா 81 என்ன டேபிள் வருது? 9 டேபிள் வரும், 3 டேபிள் வரும். அப்போது 3 into 3 into 3 4 3 வந்து மல்டிப்ளை பண்ணாங்க எனக்கு 81 கிடைக்கும். இப்போ வெளியே எடுக்க சொல்ல எனக்கு 3 ப்ளஸ் 6 கியூப் நமக்கு தெரியும் 216 ப்ளஸ் 2 பவர் 5 தான் வந்து 32. அப்போது 2 மொத்தத்தையும் கூட்டுறோம் 8 8 3 11. ஸோ சிம்பிள் தான். இந்த நம்பர் இந்த மேலே இருக்கிற ரூட்டுக்கு வெளியில் இருக்கிற நம்பரை பார்த்து பயந்துடாதீங்க. எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச நம்பர் தான். எதுக்குள்ளே அடங்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இவ்வளோ சின்ன நம்பர் ஆகுது, மேலே ரூட் 5 வச்சுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அது என்னவாக இருக்கணும்? ரெண்டாக தான் இருக்கணும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண் மேக்ஸிமம் வந்து ஒற்றைப்படை எண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 9, அதுக்கப்புறம் 7, அதுக்கப்புறம் மட்டும் 3, இந்த மாதிரி எண்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெருக்கு பெருக்க வந்து ஒற்றைப்படையில் போகும். கியூப் நம்பர் எடுத்தாலும் ஒற்றைப்படை போகும். இதெல்லாம் வந்து பார்த்து ஈஸியாக கண்டுபிடிக்கணும். கியூப் இது நார்மலாக கியூப் அது தெரிஞ்சாலே போதும்.
இது ஒரு ரூட் சீரிஸ். நல்லா பார்த்துங்க, ரெண்டு இது மாதிரி ரூட் சீரிஸுக்கு இது வந்து ஒரு root. Find the value of மதிப்பு காண சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரூட் குத்துரு ரூட் குத்துரு அடுத்து இன்ஃபினிட்டி வரைக்கும் போகுது, அதாவது முடிவிலி வரைக்கும் இது போயிட்டே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நம்ம ஆல்ரெடி சொன்ன ஷார்ட்கட் கணக்கு தான். இங்கே பாருங்கள், ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, முன்னாடி ஒன்றும் கிடையாது. ப்ளஸ் சிம்பிள் இருக்குது சொல்லும், கட் பண்ணுங்கள். ப்ளஸ்னா அடுத்த ஸ்கொயர் நம்பர், அடுத்த ஸ்கொயர் நம்பரு ரூட்டு 9, ரூட் 9னா வெளியே எடுத்தால் 3. ஆன்சர் இதுக்கு 3, சிம்பிள். இதே மாதிரியே இன்னொன்று வரும், எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க, இது மாதிரி போயிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி போகுதுனாக்கா கண்ணை மூடிட்டு இங்கே என்ன ஆன்சர் இருக்குதோ போட்டுருங்க, சிம்பிள், அவ்வளோதான். அதாவது எந்த சிம்பிளும் இருக்கக்கூடாது, பெருக்கல் இருக்கக்கூடாது, அஸ்மின் பெருக்கல்ன்ற பாருங்க, ப்ளஸ் இருக்கக்கூடாது, மைனஸ் இருக்கக்கூடாது. டேரெக்டாக இந்த மாதிரி போகுதுனாக்கா இதுக்கு என்ன சீரிஸ் கண்டினியூஸாக போதோ அதை எடுத்து வெளியே போட்டுருங்க, சிம்பிள், அவ்வளோதான். இதுக்கு ப்ளஸ் போகுதுனாக்கா ஆஸ் யூஷுவல் நம்ம ரூலு, ஃபஸ்ட்டில் 1 வரக்கூடாது, ரெண்டாவது வந்து என்ன சிம்பிள் இருக்குது பார்த்துட்டு அதை அப்ரோச் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 2 square 4, 4 cube 64 divided by 3 square 9, 9 square 81. இதுக்கு ரூட் கொடுத்துருக்காங்க. எதனோட ரூட் நம்பர் இதெல்லாம்? 8/9, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான், இருக்கிறது அப்படியே சால்வ் பண்ணாலே போதும். 2 2 sir 4, 4 3 sir sorry 4 power cube 64. இது ரெண்டுத்தையும் பிறகுனா 9, 9 ஸ்கொயர் 81. அப்போ ரெண்டுத்தையும் ரூட்லேருந்து வெளியே எடுத்துனா ஆன்சர் 8/9. சேம் அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை சால்வ் பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்ம இதை சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 6ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரூட் இது வரைக்கும் எடுத்துக்கலாம், இப்படி இருக்குது. அப்போ இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பை 1/3 கரெக்டாக. அப்போது 6 இன்ட்டு 1/3 என்ன வரும்? 6/3ன்னு வருமா? அதாவது 6 இன்ட்டு 1/3. அப்படி அடிச்சும் போடலாம், மேலே பெருக்கியும் போடலாம், எல்லாம் ஒன்று தான். அப்போது எக்ஸ் ஸ்கொயர், அதாவது எக்ஸ் ஸ்கொயர் இதை சால்வ் பண்ணதுனால ரூட் ஆஃப் ஃபிஃப்த் ரூட்டுன்னு இருக்குது, fifth root of x square. அப்போ இது எப்படி எழுதணும்? எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 1/5ன்னு இருக்குது. அதாவது 1/5 பெருக்கல் 2, அப்போ என்ன வரும்? 2/5. அப்போ இதோட value x 2/5. S x 2/5. ரொம்ப ஈஸி தான். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நல்லா பார்த்துங்க. இந்த சம் இந்த உள்ள இருக்கிற இடத்த மட்டும் சால்வ் பண்ண சொல்லுவோம். வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்துகிட்டு இந்த கியூப் ரூட்டுக்கு 1/3 போடுறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த ஃபிஃப்த் ரூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை சால்வ் பண்ணி 1/5 போடுறோம். சிம்பிள், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், இந்த சம் வந்து நீங்கள் சால்வ் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஆன்சரை பதிவு செய்யுங்க.
ரைட், அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ரூட் ஆஃப் 2116 அதுக்கு வந்து 46ன்னு கொடுத்துட்டு தென் the value of எல்லாத்துலேயும் தசம எண்கள் கொடுத்து வச்சுக்கிறாங்க. ஆனால் நமக்கு கொடுத்துக்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? டைரக்ட் நம்பர் கொடுத்துட்டு இந்த பக்கம் கொடுத்துக்கிறதெல்லாம் தசம எண்கள். அப்போ நம்ம வந்து இதை மட்டும் தான் நம்ம கூட்டணும். நல்லா கவனிங்க, ஒரு சிம்பிள் ட்ரிக் சொல்கிறேன், அது மட்டும் நல்லா மைண்டில் வச்சுங்க. இந்த ஸ்கொயர் ரூட் அப்படி வர சொல்லும் ரெண்டு தசம எண்களுக்கு ஒரு எண்ணை வந்து நம்ம வெளியே எடுக்கணும். அப்போ ஆக்சுவலாக இதோட மதிப்பு என்னன்னு எனக்கு தெரியும். இது ரூட்லேருந்து வெளியே எடுத்தால் எனக்கு வந்து 46ன்னு தெரியும், ரைட்டா? ஆனால் தசம எண்கள் தான் இப்போ பிரச்சனையே. இப்போது 21.16 இருக்குது. எத்தனை தசம எண்கள் புள்ளி வச்சுக்கோங்க? ரெண்டு தசம எண். அப்போ நான் எங்கே வைக்கணும் புள்ளி? ஒரு தசம எண்ணுக்கு வச்சா போதும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இதில் 0.2116னா எத்தனை வைக்கணும்? 2. அப்போது 0க்கு வந்து டைரெக்டாகவே வந்து இங்கே 0 போட்டுங்க, 0.46. இந்த 4 டிஜிட்டுக்கு 2 டிஜிட். இங்கே எத்தனை இருக்குது? 2 4 6 இருக்குது. அப்போ நான் எத்தனை வைக்கணும்? 3 எடுத்துகிட்டு வரணும். 4 6. அப்போ பாருங்கள், 6 6 10க்கு 0, இது 1, 11க்கு 1, இது 1, 5. அப்போது 5.106 answer A. Next sum பாருங்கள், ரொம்ப ஈஸியான சம் தான். Cube root of 729. எதனோட cube route? 9 minus 27 கியூப்னு கொடுத்துருக்காங்க. அது எதனோடது? 3. அப்போ ரெண்டுத்தையும் வேணால் 6. சிம்பிள். இப்படிலாம் கேட்பாங்களா சார்னா ஆல்ரெடி TNPSCயில் கேட்ட சம்ஸ் தான் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துருக்குது. ஸோ இப்போது இந்த ரூட் சீரிஸ் முடிஞ்சது. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ராவும் எக்ஸ்போனன்ட் சீரிஸும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.